வணக்கம், நான் Lihitharan. நேற்று நடைபெற்ற விமான விபத்து, அதாவது ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான ai நூற்றி எழுபத்தி ஒன்று என்கிற இந்த விமானம் வந்து குஜராத்தில் இருக்கிற அகமதாபாத் என்ற விமான நிலையத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட இருந்தது. இது புறப்பட்டு ஒரு சில நிமிடங்கள் விபத்துக்குள்ளாகி இற்றை வரைக்கும், அதாவது இந்த நொடி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி நாற்பத்தி ஒரு நபர்கள், அதாவது இந்த ஃப்ளைட்டில் டிராவல் பண்ணார்கள் மட்டும் இருநூற்றி நாற்பத்தி ஒரு நபர்கள் வந்து இறந்திருக்காங்கன்னு சொல்லி ஒபிஷியலா வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல ஒரே ஒரு நபர் விஸ்வஸ்குமார் ரமேஷ் சொல்லுகின்ற ஒரு நபர் மட்டும் இந்த விமான விபத்துல இருந்து தப்பிச்சிருக்கிறாரு. ஸோ இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம கதைக்கலாம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு நபர்கள் மட்டும்தானே இறந்திருக்காங்க இந்த விமான விபத்துலன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதையும் தாண்டி இந்த விமானம் வந்து ஒரு பில்டிங்ல, அதாவது ஒரு ஹாஸ்டல் பில்டிங், அதாவது மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிற ஒரு ஹாஸ்டலுக்குரிய பில்டிங்ல தான் இந்த விமானம் வந்து மோதியது. இதனாலதான் விமான விபத்து வந்து நேற்று நடைபெற்றது. இந்த இந்த பில்டிங்ல பாத்தீங்கன்னு சொன்னால் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்ல எட்டு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, அதாவது மருத்துவம் பயில்கின்ற எட்டு மாணவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் வந்து இப்ப தெரிய வருது. இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை தேடி போனோம்னு சொன்னால், உண்மையில் இந்த விமான விபத்து வந்து ஏற்பட்டதுக்குரிய காரணம் என்ன? தீவிரவாதிகளால் ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்திருக்குமா? அல்லது வந்து பறவைகள் விமானத்துல மோதுறது, அதாவது பறவைகள் வந்து ரெக்கைகள்ல இருக்கிற என்ஜின்கள்ல பறவைகள் மோதினாலும் விமான விபத்துகள் ஏற்படும், இந்த ஒரு விஷயத்தால் நடைபெற்றிருக்குமான்னு சொல்லி ஏகப்பட்ட தரப்பினர் வந்து அனலைஸ் பண்றாங்க இது வரைக்குமே. அதாவது இந்த கருப்பு பெட்டி என்று சொல்லுகின்ற ஒரு விஷயம் வந்து விமானத்தில் இருக்கு. இதை பத்தி நான் வீடியோலாம் போட்டிருக்கேன், வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். கருப்பு பெட்டின்னா என்ன என்ற டீட்டெயிலாக நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த கருப்பு பெட்டி வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த கருப்பு பெட்டியிலிருந்து தரவுகளை எடுத்து அதுக்கு பிறகுதான் வந்து இந்த டேட்டா பேஸ்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி செக் பண்ணி போட்டு தான் உண்மையான விஷயம் இந்த விமான விபத்துக்கான ரீசன் என்னன்னு சொல்லி வெளியிடுவாங்க. ஆனா இது வரைக்குமே இந்த விமானிகள், அதாவது சீனியர் விமானிகள் என்று சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப வருஷமா விமானம் வந்து ஓட்டி இருக்கிறவங்க அல்லது விமானத்தை பத்தி தெரிஞ்ச, அதாவது ஒரு இன்டெலிஜென்ஸ், ஸோ இந்த விமானத்தை பத்தி தெரிஞ்ச, விமானத்துல வந்து அதிக நாலேஜ் உள்ளவர்கள் கதைக்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், பறவைகளாலையும் இந்த விபத்து ஏற்படலை, இந்த விபத்து வந்து தீவிரவாத கும்பலாலும் நடைபெறல. இதுக்குரிய ரீசன் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், விமானத்தில் உண்மையிலே ரெண்டு என்ஜின் வந்து பொருத்தப்பட்டிருக்கும். ஒரு என்ஜின் வந்து யூஸ் பண்ணாலும் அந்த என்ஜின் வந்து பழுதானா இன்னொரு என்ஜின் வந்து யூஸ் பண்ணப்படும். ஸோ இந்த ரெண்டு என்ஜினுமே பழுதாகினதால் தான் இந்த விமான விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு என்று சொல்றாங்க. இது வந்து மிக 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 குறைவான டைம்ல தான் இந்த விஷயம் வந்து நடக்கும். ரெண்டு என்ஜினும் வந்து பழுதாகிற டைம், பழுதாகிற ஒரு விஷயம் வந்து நடைபெற வாய்ப்பு சரியான அளவு, மிக கணிசமான அளவு குறைவு என்ற விஷயத்தை வந்து சொல்றாங்க.
இந்த ஒரு ரீசனால தான் இந்த விபத் விமான விபத்து வந்து ஏற்பட்டிருக்கின்ற விஷயத்தை தெரியப்படுத்திருக்காங்க. இதுல இன்னும் ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், விமானம் வந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்தை அடைஞ்சதுக்கு பிறகு, இப்ப விமானம் வந்து பறக்க தொடங்கி டேக் ஆஃப் ஆகி ஒரு குறிப்பிட்ட உயரத்தை வந்து அடைஞ்சதுக்கு பிறகு அந்த டைம்ல விமானத்தினுடைய இந்த இரண்டு என்ஜின்களும் பழுதாகினால் இந்த விமானத்தை வந்து தரையிறக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா இதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஆனால் இந்த ai நூற்றி எழுபத்தி ஒன்று என்கிற இந்த விமானம் வந்து அந்த குறிப்பிட்ட உயரத்தை அடையிறதுக்கு முதலே, அதாவது விமானம் வந்து புறப்பட்டு ஒரு சில நிமிடங்கள்லே, அதாவது இந்த விமானம் வந்து குறிப்பிட்ட உயரத்தை அடையிறதுக்கு முதலே இதனுடைய என்ஜின்கள் பழுதடைந்த ஒரு காரணத்தால வந்து விமானத்தை அவங்க சரியான முறையில நிறுத்த முடியலை என்ற ஒரு விஷயத்தால தான் இந்த விமானம் வந்து பில்டிங்ல, ஹாஸ்டல் பில்டிங்ல மோதி மிகப்பெரிய ஒரு விபத்தை ஏற்படுத்தியிருக்குது. இந்த விபத்து ஏற்படுறதுக்கு முதலே ஒரு வேர்டு வந்து நிறைய இப்ப வந்து நம்ம பேசிக்கொண்டிருக்கிற ஒரு விஷயம் மே டே. மே டே என்ன சொன்னா மே மாதத்துல வர ஒரு டே ஆண்டு கேட்டீங்கன்னா அந்த விஷயம் இல்லை. மே டேன்னு சொல்லுங்கன்னா ஒரு கோட் வேர்டை வந்து விமானத்தை ஓட்டுன விமானிகளால, பைலட் என்று சொல்லுவாங்க இல்லையா, அவங்களால வந்து அந்த ரெண்டு பேராலையும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த விமான விபத்து ஏற்படுறதுக்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முதல். இது எதுக்காண்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கோட் வேர்டு. அதாவது இந்த விமானத்தை ஓட்டுகின்ற விமான ஓட்டிகளோ அல்லது வந்து இந்த கேப்டன் என்று சொல்லுவாங்க, அதாவது ஷிப்புகளை வந்து ஓட்டுகின்ற கேப்டன்கள் வந்து யூஸ் பண்ற ஒரு சில கோட் வேர்டுகள் இருக்குது. இந்த கோட் வேர்டு எதுக்காக யூஸ் பண்ணீங்கன்னா, நம்ம கொமனாக யூஸ் பண்ற வேர்டுகளை வந்து பாவிக்கிறது வந்து கொமனாக நம்ம யூஸ் பண்ற வேர்டுகளை பாவிக்கிறது வந்து யார் வேணாலும் இந்த வேர்டுகளை வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்காக ஒரு சில கோட் வேர்டுகள் யூஸ் பண்ணீங்க கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல மட்டும், அல்லது இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லும்போது அவங்க அதுக்குரிய ஆக்டிவிட்டிகளை வந்து மேற்கொள்வாங்கன்றதுக்காக இப்படியான கோட் வேர்டுகள் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியான ஒரு விஷயம்தான் மெய்டே என்றது. ஸோ இந்த மெய்டே என்றக்குரிய வேர்டுடைய விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஃப்ளைட்டை வந்து எங்களால் இனி கண்ட்ரோல் பண்ண முடியாது, எங்களுடைய க எங்களுடைய கையில் வந்து இந்த ஃப்ளைட்டுக்குரிய எந்த ஒரு விஷயம் இல்லை, இதால் எங்களால் காப்பாற்ற முடியலை, அல்லது என்ஜின் வந்து பழுதாயிட்டு ஒட்டுமொத்தமாக மேக்சிமம் ஒரு ஃப்ளைட்டில் வந்து ஏற்படுற மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு கோட் வேர்டு தான் இந்த மெய்டே. ஸோ இந்த வேர்டு வந்து சொல்லி ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு விமானம் மோதி இப்படியான பாரிய அளவு விபத்து வந்து ஏற்பட்டிருக்குது. இந்த விபத்துல ஒரே ஒரு நபர் மட்டும், இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செய்த இந்த விமானத்திலிருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார். மிகப்பெரிய அளவான சேதாரங்கள் இல்லை. அவரை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டு அவருக்கான சிகிச்சைகள் வந்து வழங்கப்படுது. ஸோ அந்த டாக்டர், இவருக்கான சிகிச்சை வழங்குற டாக்டர் வந்து சொல்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், உடம்புல ஏகப்பட்ட இடங்கள்ல காயங்கள், அதாவது பாதிப்புகள் ஏற்பட்டு இருந்தாலும் இவர் வந்து சீரியஸ் என்ற ஒரு விஷயத்தை தாண்டி, அதாவது கிரிட்டிக்கலான ஸ்டேஜை தாண்டி தான் இருக்கிறார். ஸோ பாதுகாப்பு முறையில் இருக்கிறார். ஆனால் ஏகப்பட்ட உடம்புல வந்து காயங்கள் இருக்கிற விஷயத்தை வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கு பிரைம் மினிஸ்டர், அதாவது நரேந்திர மோடி அவர்கள், இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர், அவர் வந்து இப்படி பாதிக்கப்பட்ட அந்த ஹாஸ்டல் மாணவர்களையும் இவரையும் வந்து இன்றைக்கு மீட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்து ஏற்பட்ட இடத்துக்கும் போய் நேரடியாக விசிட் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி நம்ம யோசிக்கும் போது இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த விமானத்தில் பயணம் செய்திருக்காங்க, இருநூற்றி நாற்பத்தி ஒரு நபர்கள் வந்து இறந்திருக்கிறாங்க என்று சொல்ற ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுல இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேருக்குமே வந்து அவங்களுக்கான குடும்பங்கள் இருக்குது, அவங்களுக்கான தனித்தனிப்பட்ட கனவுகள், லட்சியங்கள், அல்லது வந்து ரொம்ப வருஷம் பிரிஞ்சிருந்த கணவரை வந்து மீட் பண்ற அப்படியான சந்தர்ப்பங்கள், அல்லது கணவர் வந்து லண்டன்ல ஆறு வருஷங்களுக்கு முதல் லண்டனுக்கு போய் அங்கிருந்து ஒரு வேலையை தேடி அங்க வந்து பணத்தை சேமிச்சு குடும்பத்தை வந்து லண்டனுக்கு கூட்டி கொண்டு போகும்போது விபத்துக்குள்ளாயிருக்குது. இப்படி ஏகப்பட்ட ஒவ்வொரு ஒவ்வொரு நபர்களுக்கும் வந்து தனித்தனி ஒரு கனவுகள் இருந்திருக்கிறது. இது எல்லாமே நேற்று சாம்பலாகி போயிருக்குது. அது மட்டும் இல்லாம இதுல ரொம்பவே சோகமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த விமானத்துல ஆக்சிடென்ட்ல இறந்து போனவங்க யார் யாருன்றதை ஐடென்டிஃபை பண்றதே ஒரு மிகப்பெரிய சிக்கல். குடும்பத்தவர்களாலே கண்டுபிடிக்காத கண்டுபிடிக்க இயலாத அளவுக்கு இந்த உடல்கள் வந்து கருகி போயிருக்கிறது தான் ரொம்ப சோகமான விஷயம். இந்த உடல்களை வந்து ஐடென்டிஃபை பண்றதுக்காக இந்த இறந்து போனவங்களோட குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரா யாராச்சும் ஒருத்தரை வந்து ரிலேட்டிவ்ல இருந்து கூப்பிட்டு அவங்களோட டிஎன்ஏ எடுத்து டெஸ்டிங் பண்ணி இந்த கருகி போன உடல்கள், ரொம்பவே சோகமான விஷயம், யார் யாருன்னு கண்டுபிடிச்சி இந்த உடல்களை வந்து கொடுக்க போறதா சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா டாடா நிறுவனம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி ரூபாய் பணம் வழங்குறதா கூட ஒரு நியூஸ் வந்து வெளியிடப்பட்டிருந்தது. இது எந்த அளவுக்கு ட்ரூ எனக்கு தெரியல, நான் பார்த்த ஒரு விஷயம். ஸோ இப்படி ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயமா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தின விமான விபத்தா வந்து ஏர் இந்தியானுடைய ஏஐ நூற்றி எழுபத்தி ஒன்று என்கிற இந்த விமானம் வந்து காணப்படுது. இப்படி ஏகப்பட்ட சோகங்களை சுமந்த ஒரு விஷயமா நேற்றைய தினம் இருந்து இன்றைக்கு வரை இதற்கான மீட்பு பணிகள் வந்து முடிஞ்சிருக்குது. இப்ப பா இப்ப போற ப்ராசஸை பார்த்தீங்கன்னு சொன்னால், இறந்தவர்கள் யார் யாருன்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட குடும்பத்துக்கு அவங்களோட உடல்களை வந்து கொடுக்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமா இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இதை பத்தியே மேலதிகமான அப்டேட்டுகள் தெரிய வரும்போது நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். இதை பற்றியே உங்களுக்கு ஏதாச்சும் கமெண்ட்டுகள், தனிப்பட்ட ரீதியில் ஏதாச்சும் விஷயங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்ததாக இது சம்மந்தப்பட்ட அப்டேட்டோட அடுத்த வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி.